Welcome to my channel my world. நேற்று வெட்டின பேண்ட்டில் இன்றைக்கி நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நான் வந்து பட்டி எடுத்துக்க போகிறேன். பட்டி அண்டு கால் இப்படி ரெண்டு பீஸ் இருக்கும். இந்த பட்டி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து உயரம் வைஸ் போட்டிருப்பேன், ஆரோ போட்டிருப்பேன். ஸோ ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த ரெண்டு பீஸையும் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இப்படி ராங் சைடு பக்கமாக அரை இன்ச் அளவுக்கு நம்ம மடிச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம ராங் சைடு உள் பக்கமாக மடிச்சுக்கணும். அது மாதிரி ரெண்டு பீஸ்லேயுமே பட்டி துணியில், பேண்ட்டோட பட்டி துணியில் நம்ம மடிச்சு அடிச்சுக்கணும். அரை அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். நம்ம வந்து மொத்தம் ஒரு இன்ச்சு விட்டுருப்போம் எக்ஸ்ட்ரா. இதில் அரை இன்ச்சு நம்ம மடிச்சுட்டு திரும்ப அரை அரை இன்ச்சு ஜாயின் பண்ணி நம்ம திருப்பி அடிக்கும்போது அந்த ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டது கரெக்டாக போயிடும். ஓகே, இப்போ பாருங்கள் நம்ம அடித்தாச்சு. இப்போ நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ரெண்டு துணியிலையும் ஒன்றா வர மாதிரி வச்சிடணும். பாருங்கள், இப்போ நான் காட்டுற மாதிரி வச்சுட்டு இதில் ரெண்டு தையல் போடணும். அரை இன்ச்சு தள்ளி தான் அந்த தையல் இருக்கணும். ஸோ ஒரு தையல் போட்டாச்சு. திரும்பவும் கட் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் நான் போடுறேன். இப்போ இதை ரெண்டாக விரித்து எடுத்துக்கிறோம். விரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இதை படிமான தையல் ஒன்று கொடுத்து விட்டுறணும். நல்லா நீவி விட்டுக்குங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டு விட்டுக்கணும். இது வந்து இப்போது மேலே நாடாவுக்காக அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா அரை இன்ச்சு மடித்து அடித்து விடணும். நம்ம வந்து கீழே ஒரு அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கும் மேலே மேலே நாடாவுக்காக ஒன்றரை இன்ச்சும் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம். அதில் முதல் அரை இன்ச்சு நம்ம அந்த பிசுறுக்காக மடித்து அடிக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போது இன்னொரு சைடு நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு சைடு எடுத்துகிட்டு அதில் ஒரு ஒரு இன்ச்சுக்கு விட்டுட்டுமா அங்கே ஒரு கெட்டி தையல், அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்டு திரும்ப வந்து நான் கெட்டி தையல் போட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கமும் ஒன்றா உள்ளே போகிற மாதிரி வச்சு நம்ம இதை தைச்சிடணும். ரெண்டு தையல் போடணும் திரும்ப அதே மாதிரியே. பாருங்கள், இதில் மாதிரி கேப் விட்டு தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ இதையும் நம்ம எடுத்துட்டு இது மடிப்பு தையல் போட்டு விட்டுறணும். படிமான தையல் பார்த்திங்களா, கேப் தெரியுது. இதில் தான் நம்ம நாடாக கோப்போம். ஸோ இப்போ நான் காமிக்கிறபடி இதில் வந்து ஒரு தையலை போட்டு விட்டுறணும். இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான பேண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், இதுக்கு அடுத்தபடியாக இந்த ரெண்டாவது ஸ்டெப் தைச்சோன்னே இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு இதை மடித்து பாருங்கள், நான் இப்படி கொடுத்துட்ருக்கிறபடி இந்த நாடா கோக்கறதுக்கான அந்த பட்டியை நம்ம தைச்சிட்ருக்குறோம். ஸோ இது எக்ஸாக்டாக கரெக்டாக ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரு தையல் போட்டால் போருமா. இப்படி நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஆரம்பித்த இடத்துக்கு வந்து கெட்டி தையல் போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், பட்டி நமக்கு ரெடி ஆயிருச்சு. திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பட்டியை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ பட்டி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம தைச்சதில் வச்சு இதை அளந்தும் பார்த்துக்கலாம். பாருங்கள், எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்குது. நம்ம தைச்சது கரெக்டாக இருக்குது. ஸோ அது பாருங்கள், கரெக்டாக உயரமாக அமைஞ்சிருக்கு. தென் நம்ம காலோடு ஜாயின் பண்ண அந்த அரை இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நிற்கிது கரெக்டாக. ஸோ இப்படி தைச்சோம்னா போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது நம்ம இப்போது கால் எடுத்துக்கிறோம். காலில் அந்த கிராஸ் இருந்தது இல்லையாம்மா, அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உள் பக்கமாக ராங் சைடாக அரை அரை இன்ச்சு நாலு கிளாத் மொத்தம் கிடைக்கும். நாலு கிளாத்லேயுமே நம்ம வந்து அரை அரை இன்ச்சு மடிப்பு விட்டு தைக்கணும். இப்போ நம்ம எப்படி மேலே பட்டிக்கு தைச்சோமோ அதே மாதிரி நாலு கிளாத்லேயுமே அரை அரை இன்ச்சுக்கு நீங்கள் மடித்து தைக்கணும். அதாவது ரெண்டு ரெண்டாக கிடைக்கும். இப்போ நான் காமிக்கிறபடி இதையும் நம்ம தைச்சிடுறோம். இதுக்கப்புறம் நம்ம தைச்சிருப்போம் இல்லைங்களா, இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சிங்கன்னா நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா சேர்ந்துக்கும். நல்ல பக்கம் நல்ல பக்கமும் உள்ளே வச்சு மேலே ராங் சைடு தெரிகிற மாதிரி ரெண்டு தையல் போடுறோம். இது மாதிரி ரெண்டு சைட்லையுமே நம்ம என்ன பண்ணணும், இந்த பேண்ட்டை தைச்சி எடுக்கணும். பாருங்கள், ரெண்டு தையல் போடுறேன். ரெண்டு தையல் போட்டு நம்ம இதை தைச்சி எடுத்துடுறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ராவெல்லாம் வெட்டி விட்டுறணும். அடுத்தது இதை இப்படி நான் காமிக்கிற மாதிரி நல்லா வருவி விட்டுட்டு இதில் படிமான தையலை போடுறேன். இது வந்து நம்ம ஒரு தையல் போட்டால் போதும். ஏன்னா நம்ம உட்காருவோம், அப்போல்லாம் வந்து இதை அருந்தினாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல்லாம் ஒரு ஒரு தையல் போட்டிங்கனாலே போதும். இன்னொரு பக்கமும் படிமான தையல் போட்டுருங்க.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடுறோம். எடுத்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள், இதை திருப்பி காமிக்கிறேன். இந்த ரெண்டு ஜாயிண்டையும் நான் இப்போ இப்படி சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி சேர்த்து வச்சு இதை ஃபோல்டு பண்ணுறேன். அப்போ நாலாக ஆயிரும் நமக்கு. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும் பாருங்கள். இப்போ இனிமே தான் நம்ம ரொம்ப கவனமாக பண்ண வேண்டிய பகுதி. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம தொடை சைடு வந்து பட்டி வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கணும், அல்லது இந்த சென்டர் சைடு பார்த்து ஜாயிண்டில் எப்படி பட்டி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நாலு துணி இப்போ நம்மளுக்கு ஃபோல்டு பண்ணி கிடச்சிருக்குது. இப்போ இந்த பட்டி எடுத்திருக்கேன். பட்டி எடுத்துகிட்டு அதை ஃபோல்டு பண்ணிக்கிறோம். ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து தொடைப்பகுதியில் ஃப்ளிட்டு வைக்கணும்னா அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து நீங்கள் பட்டியை வச்சுட்டு அந்த தொடைப்பகுதி வைக்கிறோம் இல்லையா, அதிலேருந்து வாங்க வந்துட்டு நாலு விரக்கடை அளவு விட்டுட்டு அதை எடுத்து அப்படியே அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் எந்த பக்கம் வைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான்மா வைக்கணும் கண்டிப்பாக. நாலு விரக்கடை அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை நம்ம தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு தைக்கும்போது சொல்கிறேன். இதே வந்து நான் இந்த சைடு சென்டர் பார்த்து வைக்கிறேன்னா அங்கேருந்து எம்டி இடத்துலேருந்து கொண்டு வந்துட்டு பட்டியிலேருந்து ஒரு நாலு விரக்கடை அளவு குறிச்சிக்கணும். இப்போ எல்லாத்துலேயுமே இந்த மார்க்கிங் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு அங்கே ஒரு சின்ன நாச் கூட பண்ணிக்கலாம். இப்போ நல்ல பக்கத்தை எடுத்துக்கிறோம். நல்ல பக்கத்துலேருந்து இந்த நாச்சுலேருந்து அந்த நாச் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு சென்டிமீட்டர் வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதை மடக்கி கொடுக்கணும். நம்ம வந்து பட்டு பாவாடையெல்லாம் தைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஃப்ளீட் வைக்கணும். அப்படி வைக்கும்போது நிறைய லூஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கேதரிங், அதுதான் கேதரிங் மாடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து செம்மி பட்டியாலா அப்படிம்பாங்க. ஃபுல்லாக பட்டியாலா மாதிரி வராது. ஸோ பாதி அளவுக்கு மட்டும் கிடைக்கும். இந்த தை பகுதியில், அதாவது தொடை பகுதியில் மட்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச் இருக்கிற அளவுக்கு இதை அழகாக ஒரே யூனிஃபார்மாக மடித்து அடுத்த எண்டு வர்ற வரைக்கும் பார்த்திங்களா, இங்கே அறுக்காத்து பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வரைக்கும் வர்ற வரைக்கும் நம்ம இதை என்ன பண்ணணும், தைச்சி எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து தைச்சாச்சு. இப்போ மறுபக்கமும் எடுக்கணும். அதே மாதிரி நான் மறுபக்கமும் வந்து பட்டி கொடுத்துட்டே வரேன் பாருங்கள், ஃப்ளிட்டு கொடுத்துட்டே வரேன். இது கொடுக்கும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இப்படி நாலு விரக்கடவுல விட்டால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் எச்சா இருந்தாலும் நான் தைக்கும்போது அது எப்படி எப்படின்னு நான் காமிப்பேன். அப்போ நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த அறுக்காத்து வரைக்கும் நம்ம கொண்டு வந்தாச்சு.
இப்போ இதில் சென்ட்ரு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சென்டரையும் நம்ம கரெக்டாக வச்சு திருப்பிக்கணும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கும். இப்போ இந்த பட்டியோடைய சென்டரையும் சென்டரையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சு இப்படி பார்க்கும்போது எனக்கு அரை அரை இன்ச்சு கூட இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமே அரை அரை இன்ச்சு கூட இருக்கும். இதனால் தப்பு இல்லை. இதை நான் என்ன பண்ணுவேன்னா தைக்கும் போது நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். இப்போ என்ன பண்ணுவேன்னா அந்த பேண்ட்டு கால் பகுதியில் உள்ளே விட்டுக்கணும். அந்த பட்டியை வந்து உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்று சேர்ந்த மாதிரி வச்சுட்டு அந்த ஜாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ நம்ம இதில் ஜாயிண்ட் பண்ணோம் இல்லையா ரெண்டு ரெண்டு பீஸாக, அதை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு அப்படியே கொடுத்துட்டே வரணும். இப்போ ஜாயிண்ட் பண்ணிகிட்டே வரணும். அரை இன்ச் அளவு இருக்கணுமா இது பாருங்கள். இப்போ அந்த பட்டி வர்றது இல்லையா, மடித்து தைச்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல நான் எக்ஸ்ட்ரா வந்ததை வந்து ஒரு காக்கா இன்ச்சாக நான் வந்து என்ன பண்ணுறேன், அதை சரி பண்ணி தைச்சி கொடுக்குறேன். லேசாக ஒரு மடக்கு நாலு பக்கமே வைக்கணும். ஃப்ளிட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு காக்கா இன்ச்சு, அடுத்த பக்கத்துலேயும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஒரு காக்கா இன்ச்சு நம்ம மடித்து தைக்கும்போது அது நம்மளுக்கு ஈக்குவல் ஆயிரும் எக்ஸ்ட்ரா கிளாத்து. ஓகே, இப்போ அரை இன்ச்சு நம்மளுக்கு தையல் விட்டு இதை அப்படியே தைச்சி கொண்டு வரணும் பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறபடி பின்னாடி துணிகள்லாம் மாட்டாமல் அழகாக இதை வந்து அரை இன்ச் அளவுக்கு இதை தைச்சி கொடுங்க. நான் இப்போ காமிச்சபடி இதை தைச்சிட்டே வாங்க. பாருங்கள், இங்கே ஒரு கால் இன்ச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது லென்த்து வீடியோ தாம்மா. இதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் ஒரு பேண்ட்டு தைச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சென்டரும் சென்டரும் கரெக்டாக வரணுமா. எந்த காரணம் கொண்டும் பட்டியில் இருக்கிற சென்டரும் இந்த பேண்ட்டில் இருக்கிற சென்டரும் மாறி போயிடக்கூடாது. மாறி போச்சு அப்படின்னா அந்த சென்டரும் உங்களுக்கு கால் ஒரு பக்கம் பிடிச்சி இழுக்கும், இடுப்பு ஒரு பக்கம் பிடிச்சி இழுக்கும். ஸோ அதை கரெக்டாக நம்ம வந்து இது பண்ணிக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக ஒரு தையல் வந்துருச்சு. இப்போ அதுக்கு மேலே இன்னொரு தையலையும் நான் போட்டுட்டு வரேன். அப்படி போடும்போது நம்மளுக்கு நல்லா துணியில் லைஃப் நிறையா கிடைக்கும். ஒரு தையல் போடுறதுனால சீக்கிரமே நம்ம சோப் போட்டு துவைக்கிறோம், ரொம்ப கசக்கனால சீக்கிரமே அது வந்து பிரிஞ்சுட்டு வந்துடும். ரெண்டு தையல் போடுங்க எப்போதுமே. பேண்ட்டெல்லாம் பேண்ட்டெல்லாம் ரெண்டு ரெண்டு தையல் இருக்கணும். போட்டு இப்போ எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பேண்ட்டு நம்மளுக்கு முக்கால்வாசி நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல பக்கம் ஒரு படிமான தையல் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அழகாக ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். ஸோ அதையும் நம்ம போட்டு கொடுத்துடலாம். இப்போ மூணு தையல் ஆயிரும் இந்த பக்கம் மட்டும். இல்லை அப்படின்னா நீங்கள் உள்ளே ஒரு தையல் போட்டு இந்த படிமான தையல் போட்டிங்கனாலும் அதுவும் நல்லாவே தாங்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லுத்துக்கும் நம்ம வந்து இந்த படிமான தையலை போட்டு கொடுத்துடணும். இப்போ ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. ஸோ இப்போ இதை நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம்.
இப்போ எல்லாமே நம்மளுக்கு மேல் பகுதி ஃபுல்லாகவே ஓரளவு முடிஞ்சிருச்சுமா. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த பட்டியெல்லாம் ஒரே யூனிஃபார்மாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இப்படி இங்கே எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி தான் அந்த சைடும் வந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி சேமாக இருக்கணும். நீங்கள் சென்டர் வைக்கிறதுனா இப்படி சுருக்கம் கொஞ்சம் கிட்ட கிட்டக்க கொடுத்துக்குங்க. தொடை பகுதினா ஒரு ஒரு இன்ச் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கால் பகுதி எடுத்துக்கிறேன். நல்ல சைடு மேலே இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பேண்ட்டு கிளாத்து நம்மளுக்கு இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு இருக்கிற மாதிரி இப்போ நம்ம வந்து பட்டி கொடுக்கணும் அதுக்கு. இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு இப்போ நம்மளுக்கு துணி வேணுமோ அதை விட ஒரு அரை இன்ச்சு கூட எடுத்துக்கோங்கப்பா. எடுத்துக்கிட்டு அதில் மூணு இன்ச்சு வர்ற மாதிரி இப்போ நம்ம வெட்ட போகிறோம். நான் ரெண்டு துணி கொடுத்துருக்கேன். ரெண்டு காலுக்கு சேர்த்து ரெண்டு துணியாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஸோ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ரெண்டு பார்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இதில் ஒன்றை மட்டும் முதல்ல எடுத்துடுறோம். எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. வருவி விட்டுக்குங்க. இப்போ நம்ம கால் பகுதி எடுக்கிறோம். எடுத்துட்டு நல்ல பக்கத்தில் அதை வைக்கிறோம். நல்ல பக்கத்துக்கு மேலே இதை அரை இன்ச்சு விட்டுட்டு வச்சு அரை இன்ச்சுக்கு நம்ம தையல் விடுறோம். ஏன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு கீழே வச்சுருக்கோம்ப்பா. இப்போ அரை இன்ச்சு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தையலுக்கு விட்டுருக்கோம். ஓகே, மேலே அரை இன்ச்சு நம்ம தைச்சிட்டோம், அது முடிஞ்சது. கீழே ஒன்றரை இன்ச்சு எப்படி கனெக்ட் பண்ணுற பாருங்கள். அரை இன்ச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இதை அப்படியே என்ன பண்ணுறேன், கீழே படிமான தையல் போட்டு விட்றேன். எங்கே போடுறேன்னு பார்த்துக்கோங்க. கீழே படிமான தையல் இதுக்கு மேலேயே போட்டுட்டு வரணும். படிமானம் போட்டுட்டு இப்போது இந்த எக்ஸ் இப்போ பாருங்கள், ஒரு ஃபோல்டு பண்ணுறேன். ஒரு இன்ச்சு வந்துடும் இது. ஏன்னா நம்ம அரை இன்ச்சு தையலுக்கு போயிடுச்சு. ஒரு ஃபோல்டு பண்ணும்போது இது ஒரு இன்ச்சில் இப்போ மேலே படிச்சிரு படிஞ்ச மாதிரி போட்டிருக்கோம், ஒரு தையல் போட்டிருக்கோம். ஓகே, படிஞ்ச மாதிரி ஒரு தையல் போட்டு இப்போ தான் அந்த ஒரு இன்ச்சை நம்ம என்ன பண்ணணும், இன்னொரு ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பாருங்கள், இன்னொரு ஃபோல்டு பண்ணி, ஏன்னா இது பிகினர்ஸ்க்காக நான் இது போட்டிருக்கேன், அந்த மாதிரி ரெண்டு தையலாக போட்டிருக்கேன். ஒரு படிமான ஒரு மடக்கு தையல் போட்டு மறுபடியும் ஒரு மடக்கு மடக்கி இப்படி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு இன்ச்சு காணாமல் போயிடும். அப்போ இந்த கீழே வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், சீக்கிரம் வந்து தேய்மானத்தினால இதாகாது. இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராவெல்லாம் நம்ம வெட்டி விட்டுட்டு இப்போ இதை எப்படி கொண்டு வர பாருங்கள். அதே மாதிரி அடுத்ததுலேயும் வந்து முதல்ல ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதில் எப்படி நம்ம போட்டோமோ அதே மாதிரி படிமான தையல், ஒரு மடக்கு இன்னொரு மடக்கு.
இது நீங்கள் வேணால் தள்ளி விட்டு கூட ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள். இப்போது கீழே பாருங்கம்மா. இப்போ நம்ம தச்சு எடுத்தாச்சு. இதில் கீழே வந்து அடியில் ஒரு தையல் போடுறேன். நம்ம பேண்ட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த கீழ்ப்பகுதியில் நல்லாவே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போட்டுறணும். போட்டுட்டு இப்போ நடுப்புற ரெண்டு இது போட போகிறேன். ரெண்டு தையல் சம தொலைவில் இடையில மேலுக்கும் கீழுக்கும் இடையில ஒரு ரெண்டு தையல் கொடுக்கணும். இது மட்டும் கொடுத்தாலே போதும். இல்லை உங்களுக்கு இந்த வளைவு வளைவாக போட தெரியும் அப்படின்னா நீங்கள் இந்த பாருங்கள், இப்படி காட்டுற மாதிரி நீங்கள் வளைச்சி வளைச்சி கூட போட்டு கொடுத்தா அது இன்னும் கொஞ்சம் அழகாக லுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம போடுறதுனால சீக்கிரம் அந்த தேய்மானத்தை நம்ம தவிர்க்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு இப்போ கால் எடுத்துக்கிறீங்க. நல்ல பகுதி உள்ளே போகிற மாதிரி மடக்கிக்கிறீங்க. மேலே ராங் சைடு வர மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த ஜாயிண்டெல்லாம் கரெக்டாக நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம காலுக்கு எவ்வளவு அளவு குறித்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஆறு இன்ச்சு நம்மளுக்கு வந்து கால் கேப் இருந்தது, அதை நான் குறிச்சிக்கிறேன். எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தாக வச்சுருக்கோம். இப்போ இதில் இருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே ஒரு தையல் போட்டுகிட்டே வரோம். ஒன்றரை இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டே கம்மி பண்ணிகிட்டே வாங்க. ஒன்றரை இன்ச் அப்படியே குறி ஒரு பாதி தூரம் வரைக்கும் அந்த பேண்ட்டில் ஒன்றரை இன்ச்லேயே அப்படியே மார்க் பண்ணி கொண்டுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த கேப் இருக்கும் இல்லையா, நம்மளுடைய சென்டர் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வரும்போது அரை இன்ச்சாக அதை குறைச்சிக்கணும். ஓகே, அந்த ஒன்றரைலேருந்து அப்படியே அரை இன்ச்சாக நம்ம என்ன பண்ணணும், கொண்டு வந்துட்டு இந்த பாருங்கள், இதுதான் அந்த சென்டர் பாயிண்ட்டு. இங்கே வந்தோடனே நல்லா கெட்டி தையல் போட்டு அதை நிறுத்திக்கோங்க. நிறுத்தி நான் இதை எடுத்துருவேன். எடுத்துட்டு இப்போ நம்ம தையல் போட்டோம் இல்லையா, அதுக்கு மேலேயே நான் மார்க்கிங் பண்ணிக்குவேன். மார்க்கிங் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா அந்த பக்கம் இன்னொரு காலில் எந்த அளவு நம்ம தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பாருங்கள், இதை அப்படியே என்ன பண்ணுறீங்க, இன்னொரு கால் இருக்கு இல்லையா, அந்த கால் மேலே இதை போட்டு அப்படியே தட்டி விடுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த இன்னொரு கால் அளவையும் எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இதை போட்டு அப்படியே மேலே வந்து தையல் விழுந்த பகுதி, அதுக்கு கீழே இனிமேல் தையல் போடுற பகுதியை வச்சு நல்லா நான் என்ன பண்ணுறேன், தட்டி விடுறேன். தட்டி விடும்போது நான் மேலே தச்ச அளவு வந்து உள்ளே உள்ள துணியில் அப்படியே விழுந்திருக்கும் பார்த்தீங்களா, அது மேலேயே நான் வந்து அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வந்தேன் அப்படின்னா அதே அளவுக்கு நம்ம கரெக்டாக என்ன பண்ணிடலாம், தச்சுட்டே வந்துடலாம். எச்சு கம்மியெலாம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் அங்கேருந்து நான் வந்து கெட்டி தையல் போட்டு ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். இப்போது அழகாக நம்ம ஒரே அளவுக்கு தையல் கொண்டு வந்த மாதிரி நீட்டாக நம்ம தைச்சாச்சு.
ஸோ இதில் கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபுல்லாகவே முடிச்சாச்சுமா. இப்போ வந்து திரும்ப இன்னொரு தையல் வெளிப்ப வெளிப்பக்கமாக எக்ஸ்ட்ரா ஒரு தையல் அதையும் போட்டுட்டு ரெண்டு தையலோ மூணு தையலோ கொண்டு வந்துடலாம். அதே மாதிரியே கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கொஞ்சம் அப்படியே கம்மி பண்ணி விட்டுட்டோம்னா போதும். அவ்வளோதாம்மா. இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அருமையான பேண்ட்டை நீங்களே தைச்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் எப்படி அளக்கிறது அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம பட்டியெல்லாம் அளந்தாச்சு. பாருங்கள், அழகாக ஃபினிஷிங் ஆகிருக்குது. இப்போ நான் வந்து பாருங்கள், இது நேராக கொடுத்துருக்கணும். இந்த தையெல்லாம் நேராக இருக்கணும். நீட்டாக நம்ம தைச்சாச்சு. நான் நாடா தைக்கிறத தனி வீடியோவாக போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இப்போ அளவு சுடிதார் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த பக்கத்துலேருந்து இந்த கால் வரைக்கும் நான் வச்சு பார்த்தேன் அப்படின்னா உயரம் வந்து எனக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கீழ் சுற்றளவு பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம தைச்சது பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்களும் உங்கள் ப்ளவுஸ் சுடிதாரை நீங்களே தைச்சி பாருங்கள். அளவு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்கேன். பெட்டர் வீடியோவும் நம்ம முன்னாடி இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.